Sivaganga மாவட்டம் காரைக்குடி அருகே கார் மீது அரசு பேருந்து மோதியதில் 2 பேர் படுகாயமடைந்துள்ளனர். குடிபோதையில் பேருந்தை ஓட்டுநர் இயக்கியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ள நிலையில் இதுகுறித்த செய்தியாளர் ஆரோக்கியசாமி கூறுவதை கேட்கலாம். ஆரோக்கியசாமி, வணக்கம். தற்பொழுது இந்த பேருந்து ஓட்டுநர் மீது ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றனவா? அங்கு என்ன நிலவரம் நீடிக்கிறது?
வணக்கம். நேற்று இரவு தேவகோட்டையிலிருந்து காரைக்குடியை நோக்கி கவிதா மற்றும் அவருடைய மகன் நகுல் அந்த 4 சக்கர வாகனத்தில் வந்திருந்த பொழுது ஒரு முக்கிய சாலைகள் கடக்கிறதுக்காக அவங்க வந்து தாமதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போதைக்கு அதன் பின்னே தொடர்ந்து வந்த அரசு பேருந்து ஓட்டுநர் தனபால் குடிபோதையில் இருந்துள்ளார். அவர் தொடர்ந்து அந்த பஸ் வேகமாக வந்து அந்த 4 சக்கர வாகனத்தில் மோதியதுல வந்து அந்த 4 சக்கர வாகனம் அதிகமான ஒரு பாதிப்புக்கு உள்ளாகி அதில் உள்ள பயணித்தவர்கள் மிகவும் படுகாயமடைந்தார்கள். அவர்களை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் தனபாலை சோதிக்கும் பொழுது அவர் இடுப்பில் மதுபாட்டில் வைத்திருந்தது தெரிய வந்தது. போலீசார் அவரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ஆரோக்கியசாமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.